அப்போ என்னென்ன இடம் இருக்கு, 6ஆம் இடத்துல என்னென்ன தீமைகள் இருக்கு அப்படின்னா, உடல் ரீதியான பாதிப்புகள், மருத்துவ செலவு கட்டாயம் வரும். அதனால கவனமாக இருக்கணும். ஹெல்த் இஷ்யூவை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. இதுக்கு அடுத்தது என்ன 6ஆம் இடத்துலன்னா கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து. அதாவது கணவன் மனைவி வந்து ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்லணும். இந்த குரு பயிற்சியில துலா ராசிக்கு இது எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ண முடியாத ஒரு விஷயம். அதாவது நிறைய விஷயங்களை சமாளிப்பீங்க, நிறைய பேத்துக்கு அட்வைசராக இருப்பீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடியவங்க துளாராசிக்காரங்க. ஆனால் அவங்க சொந்த லைஃப்ல நிறைய விஷயத்த கோட்டை விட்டுருவாங்க. என்னன்னா 2 7 கூடையவர் செவ்வாயாரா ஒரு 10ஆம் இடத்துல நீச்சம். வேலை வேலைன்னு போறனால துளாராசிக்காரங்க எப்பவுமே தங்களுடைய லைஃப் பார்ட்னரை வந்து பேலன்ஸ் பண்ண முடியாம, அதாவது தொழிலா உத்தியோகமா இல்லை வந்து வாழ்க்கை துணையா குடும்பமா அப்படின்னு பேலன்ஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இயற்கையாக அவங்களுக்கு இருக்கு. எல்லா விஷயங்களையும் பிரில்லியன்ட், மற்றவங்க எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கக்கூடியவங்க தன்னுடைய சொந்த வாழ்க்கையில சில விஷயங்களை வந்து தவற விடுறது இயற்கையாக அவங்களுக்கு அமைஞ்சிருது. அதனால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா கட்டாயம் வந்து பேலன்ஸ் பண்ணி போகணும். குடும்பத்தில் வந்து டைம் ஒதுக்கணும். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுக்க பார்க்கணும். அவங்க மேலே தப்பே இருந்தாலும் அதை பொறுமையாக புரிய வைக்கணும். நீங்கள் அந்த உங்களுடைய இன்டெலிஜென்ட் அளவுக்கு உங்களுடைய லைஃப் பார்ட்னர் இருப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ வாழ்க்கையில் உறவுகள் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நடந்துக்கணும். கணவனாக இருந்தாலும் சரிங்க, மனைவியாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போனால் மட்டும்தான் சுமூகமாக இருக்க முடியும். உங்கள் மேலே தப்பு இருக்கோ இல்லையோ அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் நல்லது. இதையே நான் அடிக்கடி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்களுடைய லைஃப்பில் அந்த மாதிரி இருக்குது, அதனால் அதை நான் சொல்கிறேன். உறவுகளை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய காசு பணம் வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பதவிகள் வந்தாலும் சரி, மனிதருடைய மனது வந்து மனிதனுடைய அன்புக்கு மட்டும்தான் அடிமையாக இருக்கும். ஸோ உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதை பேலன்ஸ் பண்ணி போங்க அப்படிங்கிறது குரு சொல்கிறாரு. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 4ஆம் இடத்தை பார்க்குது. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த குரு அதிசாரத்தில் ஒரு நல்ல ஜாக்பாட் தான் உங்களுக்கு.